Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவன் காலையில காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. முகமே பார்த்தா ஒரு மாதிரியா வாடி போயிருக்கு. அப்ப சேரன் கேக்குறாரு, என்னடா பல்லவா உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கல. அப்படிலாம் ஒன்றும் இல்லைனே அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லல. அப்புறம் உன் முகம் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. நேத்து இவர்கிட்ட என் அம்மாவை பத்தி நான் கேட்டேனே, எதுவுமே சொல்ல மாட்டேன்டாரு. அவங்கள பத்தி ஏதோ தெரிஞ்சுக்கிறோன்னு என்னுடைய உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு. அட்லீஸ்ட் அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கேட்டா கூட அதுக்கு ஒரு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குன்னு அப்படின்னு சொல்லி பல்லவன் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுனதும், டேய் பல்லவா, நான் தான் உன்கிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல இனிமேல் இதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு, அப்புறம் ஏன்டா மறுபடியும் இதை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லி சேரன் கேட்டதும், என்னமோ தெரியலனே, என் மனசுக்குள்ள அவங்கள பத்தி ஏதோ தெரிஞ்சுக்கிறணும், அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க இருக்காங்களா இல்லையா, ஏதோ அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லி எனக்குள்ள ஏதோ ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்குனே அப்படின்னு சொல்லி பல்லவன் சொன்னதும், சரி எதா இருந்தாலும் நீ காலேஜுக்கு போயிட்டு வா, நானும் அப்பா கிட்ட கேட்கிறேன், நீயும் கேளு, அவரை நான் கூட சொல்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொன்னதும், உண்மையானே அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கிறாரு. ஆமாடா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சேரன் சொன்னதும் சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா காலேஜுக்கு தெரு வழியா நடந்து வந்துகிட்டு இருக்காரு. பல்லவன் நடந்து அவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு கவனத்துல வந்துகிட்டு இருக்காரு. பல்லவன் வர வழியில எய்தாப்புல பார்த்தா லாரி வருது. டேய் தம்பி பார்த்து போடா அப்படின்னு சொல்லிட்டு லாரி டிரைவர் சொன்னதும், ஆ சரிண்ணா அப்படின்னு சொல்லி பல்லவன் பார்த்தா ஒரு ஓரமா நடக்கிறாரு. அந்த லாரி பார்த்தா ஒரு வீட்டுக்கிட்ட நிக்குது. அந்த லாரியில நிறைய ஜாமானா இருக்கு. அந்த லாரியில இருந்து ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் கீழே இறங்குறாங்க. இத பார்த்தா பல்லவன் நின்று பாத்துக்கிட்டு இருக்காரு. யாரா இருக்குங்க, ஏரியாவுக்கு புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லி பல்லவன் பாக்குறாரு. அந்த அம்மா பார்த்தா பார்க்க வடநாட்டுக்காரவங்க மாதிரியே இருக்காங்க. ஜாமானெல்லாம் பார்த்தா இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவும் இறக்கிக்கிட்டு இருக்காங்க, கூட இருக்கிற ஆட்களும் பார்த்தா இறக்கிக்கிட்டு இருக்காங்க. டேய் தம்பி இதை மட்டும் கொஞ்சம் பிடியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கூப்பிடவும் பல்லவன் பார்த்தா வராரு. பல்லவன் அந்த அம்மாவை பாக்குறாங்க. அந்த அம்மாவும் பார்த்தா பல்லவன் பாக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு பார்த்தா பல்லவன் யாரு என்னன்னே தெரியல. ஆனா பல்லவன் பார்த்தா அவங்க முகத்தை பார்த்ததுமே அந்த போட்டோல இருக்கிற முகமும் அந்த அம்மாவுடைய முகமும் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரே சாயல்ல இருக்கு. என்ன அந்த போட்டோல இருக்கிற மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்குள்ள பார்த்தா ஒரு இனம் புரியாத புரிதல். அவங்கள பார்த்ததுமே பல்லவனுடைய உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது, கண்ணெல்லாம் பார்த்தா கலங்குது. அந்த எடுத்த பாத்திரம் ஜாமானையும் பார்த்தா அந்த அம்மா கூட சேர்ந்து பல்லவன் இறக்கி வச்சுறாரு. சரிப்பா தம்பி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னதும் அப்பதான் பல்லவன் கேக்குறாரு, ஏமா நீங்க இந்த ஏரியாவுக்கு புதுசா குடி வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கையில, ஆ ஆமா தம்பி, எங்க ஊரு ராஜஸ்தான், ராஜஸ்தான்ல இருந்து இப்ப சென்னை வந்திருக்கோம், இந்த வீட்டுலதான் புதுசா குடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. கூடவே பார்த்தா ஒரு பொண்ணு இருக்கு.
ஒரு பொண்ணு வேற கூட இருக்கு, ஆனா அவங்கள மாதிரியே இவங்க இருக்காங்க, ஒருவேளை இவங்க தான் என் அம்மாவா அப்படின்னு சொல்லி பல்லவன் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா பல்லவனுக்குள்ள தோணுது, டேய் ஒரே மாதிரி இந்த 7 பேர் இருப்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள மாறி வேணா இவங்க ஏன் இருக்கக்கூடாது, கூட வேற ஒரு பொண்ணு இருக்கு, அம்மாவுக்கு நான் ஒரு பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அண்ணா சொன்னாரு. அப்ப இந்த பொண்ணு சச்சா, அப்ப இவங்க வேற யாரோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பல்லவன் மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாரு. காலேஜுக்கு போற வழியில பார்த்தா அந்த அம்மாவை திரும்பி திரும்பி பார்த்தா பல்லவன் பார்த்துக்கிட்டே போறாரு. இதை பார்த்தா அந்த அம்மா பாத்துறாங்க, என்ன இந்த பையன் நம்மளையே ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டே போறான், இந்த பையனுக்கும் நமக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது, இந்த பையனை நம்ம இப்பதான் முதல் தடவை பாக்குறோம், ஆனா இந்த பையன் நம்மளையே பார்த்துக்கிட்டே போறானே, என்னவா இருக்கும், என்ன வேணா இருக்கட்டும், ஏப்பா தம்பி அந்த ஜாமானெல்லாம் பார்த்து இறக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பார்த்தா வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கனால அந்த ஜாமான்லாம் இறக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியா பார்த்தா நடேசன் சைக்கிள்ல அவர் பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா வழியில லாரி ஜாமா எல்லாம் இருக்கவும், ஏப்பா லாரி டிரைவர் கொஞ்சம் வண்டியை நகர்த்துப்பா, போகணும்ல, பாதை இப்படி மறைச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நடேசன் கத்திக்கிட்டு இருக்காரு. சார் சார் இந்த கொஞ்சம் நகர்த்திறேன் சார், ஜாமானை மட்டும் இறக்கிட்டா வண்டி எடுத்துருவேன் சார் அப்படின்னு சொல்லி லாரி டிரைவர் சொன்னதும், சரிப்பா சரி சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை வச்சுக்கிட்டு பார்த்தா இங்க நடேசன் நிக்கிறாரு. அங்க பார்த்தா ஏப்பா இதை இறக்குப்பா அதை இறக்குப்பா அதை எடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி குரல் கேட்கவும், இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா கொஞ்சம் தள்ளி வராரு. எட்டி பாக்குறாரு. பார்த்தா நடேசனுடைய ரெண்டாவது மனைவி பல்லவனுடைய அம்மா. அவங்கள பார்த்ததும் நடேசனுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. அவங்கள பார்த்துட்டு அப்படியே ஷாக்காயி நிக்கிறாரு. இவளா, இவ எப்படி இங்க அப்படின்னு சொல்லி நடேசனுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நடேசன் பார்த்தா அந்த அம்மாவையே பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு. அவங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்களே, இவதான் அவனு, இவ எதுக்கு திரும்ப இங்க வந்தா அப்படின்னு சொல்லி நடேசனுக்குள்ள பார்த்தா ஒரு மாதிரி பதட்டம் பயமுமா இருக்கு. நடேசன் பக்கத்துல வராரு. அந்த அம்மா பார்த்தா திரும்பி ஜாமான்ல எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நடேசன் அந்த அம்மாவை பார்த்தா தோள் மேல கை வைக்கிறாரு. தோள் மேல கை வச்சது யார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பார்த்தா திரும்புறாங்க. பார்த்தா நடேசன். நடேசனை பார்த்ததும் அந்த அம்மா முகம் பார்த்தா மொத்தமா மாறி போயிருது. இருந்தாலும் நடேசனை தெரியாத மாதிரியே காட்டிக்கிறாங்க. யார் நீங்க, தோள் மேல கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, கை எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னதும், ஆமா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்க வரையில, ஆமா நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பார்த்து அந்த அம்மா கேட்டதும், நான் யாரா, நான் யாருன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லி நடேசன் கேக்குறாரு. நீங்க யாரு சார், நீங்க யாரு முதல்ல, உங்களை யாருன்னு தெரியாதனால தானே கேக்குறேன். நாங்களே இந்த ஊருக்கு புதுசா குடி வந்திருக்கோம், என்னைய பார்த்துட்டு என்னைய தெரியலையான்னு கேக்குறேன்னு சொல்றீங்க, நீங்க யாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பார்த்தா நடேசனை தெரியாத மாதிரியே நடந்துக்கிறாங்க.
நான் யாருன்னே உண்மையிலே உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும், தெரியல சார், நாங்களே இந்த ஊருக்கு புதுசா குடி வந்திருக்கோம், நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல பார்த்தா இருக்கிற பொண்ணு, மா எல்லா ஜாமானையும் எடுத்து உள்ள வச்சாச்சு, இந்த டிவி மட்டும் இன்னும் இறக்கல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சொன்னதும் நடேசன் பார்த்து அந்த பொண்ணை பாக்குறாரு. ஆமா இவங்க அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும், அவ என் பொண்ணு. சரி சார் நீங்க யார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்கவும், நானும் இதே ஏரியால தான் குடியிருக்கேன், நீங்க எந்த ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்டதும், நாங்க ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னதும் நடேசனுக்கு பார்த்தா உறுதியே ஆயிருது. அப்ப இவ அவதான் நம்மள தெரியாத மாதிரியே காட்டிக்கிறா, ராஜஸ்தான்ல இருந்து சென்னை வந்திருக்கா, இப்ப எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே. சரிங்க, நான் யாரோ உங்களை ஏதோ தெரிஞ்சவங்கன்னு நினைச்சிட்டேன், தப்பா எடுத்துக்கிறாதீங்க, எனக்கு தெரிஞ்சவங்க முகம் மாதிரியே இருந்துச்சா அதனாலதான் உங்க தோள் மேல கை வச்சு யாருன்னு கேட்டுட்டேன், தப்பா எடுத்துக்கிறாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா அந்த அம்மாவையே பார்த்தா திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறாரு. அந்த அம்மாவுக்கு பார்த்தா மனசுல பயங்கரமா பயம் வந்துருது. இந்த ஆளா, இந்த ஆள் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு சொல்லிதான் இங்க இருந்து போனோம் சென்னையை விட்டு, வேற வழி இல்லாம மறுபடியும் சென்னைக்கு வந்தோம், இந்த ஆள் முகத்திலேயே முழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, இந்த ஆளு குடியிருக்கிற அதே தெருவுலையா குடியிருக்கணும் ஆண்டவா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பார்த்தா புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. அப்ப அந்த பொண்ணு கேக்குறாங்க, யாருமா அவரு, உங்ககிட்ட என்னை தெரியலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு, யார் அவரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கவும், தெரியலம்மா, அவர் யாரோ யாரோ தெரிஞ்சவங்க முகம் மாதிரி இருந்துச்சான், அதனால கேட்டுக்கிட்டு இருந்தாரு, சரி வா நம்ம உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பொண்ணு பார்த்தா எல்லாரும் ஜாமான்லாம் இறக்கி வச்சுட்டு உள்ள போறாங்க. வீட்டுக்கு பார்த்தா நடேசன் வந்துறாரு. வந்துட்டு அந்த கட்டில்ல ரொம்ப கவலையா உட்காராரு. யாரு முகத்தை கடைசி வரைய பார்க்க கூடாதுன்னு நினைச்சேனோ அவ முகத்தையே இப்ப பாக்குற மாதிரி ஆயிருச்சு. இந்த பல்லவன் பையன் நேத்து ராத்திரி தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அவ ஆத்தால பத்தி, கடைசியில இப்ப இங்கே இப்படி வந்து நிக்கிறா, கூட ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, கேட்டா அவ மகனு வேற சொல்றா. அப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா போல, இன்னொரு கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம அவளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேற இருக்கு.